இந்த மீன் என்ன வறுக்க போகிறீங்களாப்பா?
ஆமாம், அடுத்து துண்டு இருந்தால் பீஸ் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்கும்.
எப்படி வறுக்க போகிறீங்க? என்ன மெத்தடு?
மெத்தன்னா அதுக்கு தெரியல, தமிழ்ல பேச
தெரியுது மெத்தன்னா என்ன? அது கொண்டு மசாலா
என்ன எப்படி அடுப்பில் வறுக்க போகிறீங்களா இல்லை குச்சி அடுப்பில் வறுக்க போகிறீங்களா? இல்லை ஆ
இல்லை இல்லை, கேஸ் அடுப்பு தான். சின்னதாக ஒரு கேஸ் அடுப்பு இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதிலே வறுத்துடலாம்.
ஆ ஆ ஆ ஆ வறுத்தலாமா?
ம்,
இப்போ என்ன இந்த செதில்லாம் எடுக்க போகிறீங்களா?
ஆமாம், கட் பண்ண போகிறோம்.
ம். எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லை, 20 நிமிஷம் ஆகுனே.
ஒரு மணி நேரம் ஆகுமா? 20 நிமிஷம் தான் ஆகுமா? எவ்வளோ சீக்கிரமாக வறுக்க முடியும் வறுக்குறீங்க? இது எத்தனை கிலோ இருக்கும் இந்த மீன்?
1,200 வரும்.
ஆ போட்டு வரங்க பார்ப்போம்.
அறுத்தா தான் வறுக்க முடியும், அப்படியே வறுக்க முடியாது. இது சாகடிக்கிறது முதல்ல தலையில் அடிச்சதா சாவு.
ஹலோ பேரண்ட்ஸ், இவ்வளோ பார்க்குறீங்களா? ஒரு லைக் போடுங்க.
ஆ சொல்லுங்கள், அதெல்லாம் சொல்லுங்கள். நீங்கள் வீடியோ நல்லா இருந்தால் என்ன பண்ணணும்?
ஐயோ, இது இது
வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணாதான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
ம் பார்க்கலாம்.
பார்க்குறவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்குது.
ம்.
சாகவும் மாட்டேங்குது பட்டுன்னு. என்ன செய்ய, பைய கழுவிட்டு
எங்களுக்குன்னு ஃப்ரெண்டு நிறையா இருந்தால் ஒரு லைக்கை போடுங்க.
ஆ
இப்போ எங்களுக்குன்னு ஃப்ரெண்டு இருந்தால் ஒரு லைக்கை போடுங்க. மீனை வறுக்க போகிறோம்.
ஆ ஆ ஆ
இது வறுத்தி அப்படியே நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இது வறுக்க போகிறது யாரு கேட்டால் எங்கள் மீனா தான்.
ஆமாம், நானே தான்.
நீங்கள் தான் வறுக்க போகிறீங்களா?
ஆமாம், ஐயோ ஆமாம்.
பார்ப்போம். ஏற நீங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா? ஆ ஆ
இல்லை, சில பேருக்கு எல்லாம் என் அக்கா பார்த்துட்டு நான் தான் நான் தானே பேசுகிறாங்க.
ஆ ஆ
இப்போ
பார்த்துக்கோங்க, இது பெரிய அக்கா, நான் சின்ன தங்கச்சி.
ஆ ஆ
நாங்கள் மீனை வறுக்க போகிறோம்.
சின்ன தங்கச்சி. ஆ, வறுக்க போகிறாங்க.
நல்லா முரட்டு மீனை தான் வறுக்க போகிறீங்களாட்டு இருக்கு. சின்ன மீன்லாம் சாப்பிட மாட்டீங்க?
சாப்பிட வேண்டாம். ஆ வா, இங்கே வாங்க. அப்படியே சொல்லக்கூடாது.
இல்லை இத்தனை பேர் இவ்வளோ பேர் இருக்கீங்களே, எல்லாருக்கும் ஒரு பீஸாச்சும் கிடைக்குமா?
ஐயோ,
ஆ
பிடிக்க பிடிக்க வறுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதா.
பிடிக்க பிடிக்க வறுத்துட்டே இருக்க வேண்டியதானே இன்னைக்கு.
ஆமாம், ஆத்து ஓரத்தில் தானே உட்காந்துருக்கோம்.
ம்.
அழகு உயிரோடு இருக்கு, நல்லா கட் பண்ணவும் துள்ளிக்கிட்டே இருக்கு.
வேச்சங்கோஜ் வேச்சங்கோஜ்.
நாய் மண்டை கிட்ட
ஐயோ ஐயோ,
பா சரியான மீனாக இருக்குது. ஒரு 1.5 கிலோ இருக்குமா?
வருணே
ஏய், எங்க எங்க ஓடி பார்க்குற?
ஏய் ஏய்
தரல வச்சு
புடிச்சிக்கிறேன் இவனை.
கையறா கையறா
பார்த்து பார்த்து கையை கையை எடுக்கிறேன். டே கையை எடுக்கிறேன்.
நகடத் ஜத் உடி உடி படத் ஜத்.
போதுமா?
ஆமாதாரா.
மேம்டு கிம்டாரு.
நீங்கள் எப்போதும் இப்படி தான் சாப்பிடுவீங்களா?
ஆமாம், எப்போ மீன் பிடிச்சாலும் பக்கத்துலேயே சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
மீனை பிடிச்சி அப்படியே பக்கத்துலேயே. ஆ ஆ
அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஐஸ் போட்டு மீன் சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
வீட்டில் வீட்டில் சமைக்கிற போல் இங்கே வீட்டில் சமைக்கிறது நல்லா இருக்குமா, இங்கே சமைக்கிறது நல்லா இருக்குமா?
ஆமாம், இங்கே சமைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும், கிளைமேட் நல்லா இருக்காது கொஞ்சம் பார்க்குறதுக்கு.
ஆ
பெருசாக இருக்கும் இந்த மீன்.
இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வேறு, பீச்சுக்கு போக தேவையில்லை, இங்கேயே பிடிச்சி கொஞ்சம் சமைச்சு சாப்பிட்டு கொஞ்சம் ஜாலியாக சுற்றிட்டே போகலாம்.
ஆ ஆ
காகப்பல்ல
உமா.
மீன் பார்த்தீங்கன்னா அங்கே பிடிச்சிட்டே இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா வறுவல் நடக்க போகுது இன்னும் கொஞ்ச நேரத்தில். அடுப்பு ஏதோ வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்க, அதுதான் என்ன அடுப்புன்னு எனக்கு தெரியல. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
அது நம்ம செல்லில் ஆறு பிறந்த அடுப்பு தான்.
துடிக்க துடிக்க கட் பண்ணிக்கிட்டே இருக்கும் இன்னைக்கு.
ம் ம்.
அது இன்னும் எவ்வளோ அடி வாங்கி சாவாது. பானிக்கார மூட்டை போய்க்கிட்டு பானி பண்ண வெளியே கழுவி.
இதில் என்ன, இதெல்லாம் என்னென்ன மீன்?
அது வந்து ஊட்டம், ஊட்டா
ஆ ஆ.
அந்த மாரி இருக்கு.
பப்ர.
மடுவை.
அப்படியே முழு மீனாக வறுக்க போறீங்களா, துண்டு போட போகிறீங்களா?
துண்டு தான் பீஸ்.
ஆ, முழு மீனாக வறுத்தா இன்னும் நல்லாயிருக்கும்.
நம்ம கல்ல அவ்வளோ பெருசு தூக்கிட்டு நடக்க முடியாதுல்ல.
கல் அவ்வளோ பெருசு இல்லையா?
சுபா கவு பானி பண்ண ஐடியா பாரு. பானி ஐதுக்கா மல்சமணி இதுக்கு எக் புக்கு பீர் வருது.
ஆமா அர்த்தம்.
ஐ
ஆ மாத்து கரது பல்தலி அர்த்தனா.
இங்கே பாருங்க, இங்கே இருங்க இருங்க, பறக்காதீங்க, இருங்க இருங்க இருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் மாட்டிக்கிச்சு. இங்கே வறுவல் நடக்குது பாருங்க. வறுவல் நடக்கிறப்ப இங்கே ஒரு மீன் மாட்டிச்சு. சரியான மீன் நினைக்கிறேன். பா, இப்படி தான் இந்த மீனுமே கிடச்சிச்சு. சுற்றிக்கிட்டே வருது மீன். என்ன அது 2 கிலோ இருக்க மாட்டிருக்கு. எப்பா என்னடா என்னடா இந்த மீனை போயிருக்க வந்தது நேரம் வாங்க. இப்போ அந்த மீனோட பெருசு. வெளில எடுங்க, வெளில எடுங்க, வெளில தள்ளுங்க, அப்படியே வெளில தள்ளு. பா
மஹேத் ஆவர்த்தி.
பா, சரியான மீன். மீனை பிடிச்ச வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வறுவல் நடக்க போகுது இப்போ.
ட்ரம்மு கோன் படியா. ஆ கடின மளிகை.
அந்த கைக்கா சிக்கல் ஹுக்.
மடவை மீன் மண்டை நல்லா இருக்குமா?
டேஸ்டாக இருக்கும் அது கொஞ்சம்.
வா சுபா.
இந்த பக்கத்துல
அண்ணா மாட்டிக்கிச்சுண்ணா.
அங்கே ஒரு ஆள் அடுத்த மீன் மாட்டிக்கிச்சாட்டு இருக்கு.
ரொம்ப
மாட்டிக்கிச்சு.
ஒழுங்க பேக்கல சூயலை அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக நாக்கு அது ஆகாடு ஆகாடு வேலை தவிர.
ஆ பிராவ் பானி பேர் பா. அது பானி பேர் என்னதான்.
இது கொஞ்சம் சின்ன சைஸ் தான். ஆ
கலா கலா.
முட்டை பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
பா சனை
செனை கண்டுதா நல்ல செனையாக இருந்துருக்கு.
பெரிய சனையாக இருக்குது.
அது இன்னொரு 10 நாள் போயிருந்தா குட்டியை போட்டிருக்கோம்.
அப்படியே இதையும் வறுத்துடலாமா?
ம், இது எப்படியோ தனியாக தான் எடுக்கணும், ஒடிஞ்சிருச்சுண்ணா.
இந்தா இந்த மன இந்த கினாபிகின் மன யாருக்கான பைஸ்
சனையை பார்த்தோன்னே உனக்கு வேணும்னு சொல்லுதா?
ம், அவங்களுக்கு வேணுமா இவங்களுக்கு வேணுமா?
அதுக்கு வேணுமாம்மா? ம் ம்.
மனைவி ஹார்மா ஹார்மி மன அந்த பல்ல விஜித்
வேற வாடன் மாட்டோங்கோ. இரு.
கத்தி நீங்கள் ஷார்ப் வேணுமோ?
ஆமாம், ஷார்ப்பு தான் இல்லைண்ணா, கட் பண்ண முடியல. அதில் ஆயுது எத்திரி நம்ம தரல தான் பல்ட்டே தருது உண்டோ. ம்,
அதான்
அப்பா ஒரு துண்டுனா முரட்டு துண்டாக இருக்கு.
இதாக இருக்கும் பெருசு பெருசு தண்ணி குளிக்க.
ம்.
அதில் வாடுதானே ஆமே, வாடுதானே மெந்து விட்டலை அது வாடுதாமே.
குடுக்கலாம்.
நாப்பலே அக்கு விட்டேன் அக்கு தரக்கூடாது.
அப்பா இவர் கத்தியே ஸ்டைலாக பிடிக்கிறாரு.
ஆம்பளைங்கன்னா இந்த மாரி காலில் பிடிச்சி அறுத்துருவாங்கண்ணா, நாங்கள் அறுக்கக்கூடாது.
ம் ம்.
தட்டு இந்த மாரி கத்தி எதுவுமே காலில் படக்கூடாது, அதனால தான் அறுக்கணும்.
டேய் ஊற்றிக்காத.
ஆ, தேவி ஒத்திக்காது.
ஏதோ பேசிக்கிறீங்க, என்ன பேசிக்கிறீங்கன்னு தெரியல.
இல்லை, சாமிக்கு ஒத்திக்காதுன்னு சொல்கிறேன், காலில் படக்கூடாது, அதனால தான் அது பழக்கமே ஆயிடுச்சு.
சாமி கற்றுக்காத. ஆ ஆ
ஆனால் பரவாயில்லைண்ணே, இவங்க சின்னதாக இருக்கிறாங்க, நாம தான் பெருசாக இருக்கு.
ஆ நீங்கள் தான் பெரிய பீஸாக எடுத்துட்டீங்க. இவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு பீஸ் வர மாதிரி இருக்கிறாங்க.
ம், ஆமாம், இங்கே பார்த்தீங்களா?
கடைசியாக நீங்கள் அடுப்பு தான் என்ன மாதிரி அடுப்பு வச்சுருக்கீங்கன்னு தெரியல, அது கடைசியாக தான் சொல்லுவீங்களா?
ஆமாம்.
ஆ ஆ சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும்.
ஆ, சர்ப்ரைஸா?
ஆ
தூராளி
பசங்களாம் எப்போ ஆர்வமாக இருக்கானுங்க மீனை சாப்பிட்றதுக்கு.
பச்சையே சாப்பிடுவாங்க போல இருக்கு. ஆனால் இந்த மண்டை பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்கு, எப்போ வேகும்னு தெரியல.
பச்சையாகவே. அது கொஞ்ச நேரம் ஆகும் மீன் வேகிறதுக்கு.
ஆமாம், மண்டை தான் இருக்கு. வாய் புச்சா அப்படி வாழ்றதா தாங்களா?
அப்படி.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ் மீன். என்ன மீன்றது?
பாப்பா.
பப்பையா? ஆ.
போட்டிங் கடி.
இப்போ இதுக்கப்புறம் மீனை கழுவணுமா இல்லை அப்படியே?
அண்ணே, ஒரு நாலஞ்சு தண்ணியில் சுத்தம் பண்ணுது.
ஆ ஆ. இந்த மீன் எப்படி கவுல் அடிக்குமா?
கவுச்செல்லாம் இருக்காது. ரெண்டு மூணு தண்ணியில் சுத்தம் பண்ணிட்டு உப்பு போட்டு உரசணும்.
உப்புலாம் வச்சுருக்கீங்களா?
இருக்கு.
எல்லாமே கையில் தான் வச்சுருக்கீங்களா?
கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்.
ஆ ஆ. ஒரு சக்கனை சார், நீங்கள் 10 நிமிஷம் செய்ய வேண்டியதில் ஒரு 2 நிமிஷம் முடிச்சிட்டாரு. வாழை கூட விட மாட்டுறாரு. ம்.
ஆளுக்கு ஒரு துண்டை வாழை எடுத்து கொடுத்துருவோம்.
மீன் அலசுங்க.
வேற அம்மா இண்டக்ஷனும் தரல காலை.
சனையை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க.
இந்த அந்த அம்மா சேனை அம்மா படி மேலே போகிறாங்க. இந்த அப்படியே பிடிச்சிட்டு சிப்பா. கட் பண்ணிட்டு இருந்தா உள்ள ஒன்று உயிரோட ஓடுதுன்னு கையில் மாட்டிச்சு. இங்கே பார்த்தீங்களா?
ஆ, உயிர் மீன் உள்ளே இருக்காட்டு இருக்கு.
ஆமாம்.
எல்லாமே ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி வறக்க போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம்.
ஆ, அப்படியே ஏ கடவுளே.
மீன் துண்டை பார்த்தாலே வாய் விடுற மாதிரி இருக்கு.
இப்போ அப்படி தான் தெரியும், சாப்பிடும்போது தான் எப்படி இருக்குன்னு தெரியும்.
ம் ம்.
அப்பப்போ இது வேற கையில் மாட்டிக்கிட்டு சத்தம் மீன் நடுவில் உயிரோட உயிரை மேய்து உள்ள.
किना mana kadu tu?
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு 2 நிமிஷம் முடிஞ்சிச்சு.
ம்.
அவ்வளோதான். என்ன மாட்டுக்கண்ணு மாரி உடஞ்சதுன்னா மேலே தான் படும்.
இருந்தால் போதும், விடுங்க.
முடிஞ்சா மீனே?
ம், இருக்கு. இன்னும் ரெண்டு துண்டு இன்னும் இருக்கு.
பா, இன்னும் மீன் துண்டு இருக்காட்டிருக்கு.
வந்துட்டே தான் இருக்கு.
இதுக்கப்புறம் என்ன மிளகாத்தூள் இருக்கா?
தூள் மிளகாத்தூள் இருக்கு.
ஆ.
மீன் வறுக்கிற மசாலா.
ஆ.
உப்பு போட்டு இது கழுவணும் கொஞ்சம். வந்துட்டே தானே இருக்கு.
மீட்டும் பானித்தா.
மீட்டும் பானி.
தண்ணியே உப்பு தண்ணி தானே இது.
ம், தண்ணியே உப்பு தண்ணி தானே, உப்பு போட்டு கழுவ தேவையில்ல.
கழுவ தேவையில்ல அது.
அன்னக்குடியில் தான் போட்டு எடுக்கணுமா? இது எப்படி மசாலா பெருக்கிறதுன்னு தெரியல, உள்ள இருக்கு வேறு.
பார்த்து பார்த்து வாங்க.
வெறும் முள்ளாக தான் இருக்குங்க, நெருங்கி சத்த முன்னாடி தான் இந்த மீன் நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது.
ஆ, சத்தம் முன்னாடி ஆ ஆ.
மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது உள்ளே. இப்போ பார்த்தா வறுக்கிறதுக்கு ரெடி.
போதும், ஒரு டைம் அலசினாலே போதும் மாட்டிருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆயிடுச்சே.
இல்லை, நான் அதை நல்லா கொஞ்சம் நல்லா இது ரத்தம் எல்லாம் நல்லா போகணும், இல்லைன்னா சாப்பிட முடியாது. கவுச்ச. ரெடி ஆயிடுச்சு. மசாலா போட்டு வேண்டியதான்.
ம். அடுப்பு இங்கே தான் இருக்கா?
ஆமாம்.
என்ன பைக்குள்ளே எல்லாமே வச்சிருக்கீங்களாட்டிருக்கு.
எல்லாமே உள்ளே இருக்கு.
இன்னைக்கு அந்த அடுப்பு எதுக்கு போடுமா?
கேஸு.
இது அடுப்புனா, இது என்ன பாட்டில் திங்கிறதுக்கு சின்ன சின்ன பிளேட்டுங்க இருக்கு.
ஆ ஆ. ம் ம் ம்.
இருக்கிறதுக்கு ஜல்லி கரண்டி இருக்கு.
ஆ, எல்லாமே வச்சிருக்கீங்களாட்டிருக்கு.
மிளகாத்தூள் பாக்கெட் இருக்கு.
ஆ ஆ ஆ.
அப்புறம் அடுத்தது தோசை தவா இருக்கு.
ஆ ஆ.
அடுத்தது என்னமோ மருந்து மீறி இருக்கு. நீ நான் வந்தா சரியா இருக்கும். இந்த மீன் மீன் மசாலா போடுறேனே.
முதல்ல என்ன மசாலா? ஆ.
கத்தி வேறு ஷார்ப்பு பத்தல.
ஆர்வமாக நின்றுட்டு அவனுக்கு வேறு எச்சி ஊறுது. ஆ, போதும் போதும். சின்ன பசங்களாம் சாப்பிடணும் வரைக்கும் நிறைய இருக்க போகுது. சாப்பிடுவாங்க.
காரம் இருக்காது. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் அந்த காரம் இழுத்துரும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டா ஆ ஆ ஆ.
காரம் இருக்காது. லைட்டாக தான் இருக்கும்.
இருந்தா இன்னொரு இந்தா.
ஐயோ, கார காரமா பண்றாங்களே.
காரம் இருந்தாதான் நல்லா இருக்கும்.
கூடவே இங்கே தான் இருக்கு.
பானி தினமும் படுதோ.
தூ மண்புளியார
நீ
மனா அக்னி கோபடாது.
நீ
நீ அங்கனு
செம்மையான மீட்டு.
மிளகாத்தூள் போட்டிங்களா?
மிளகாத்தூள் போ வேணாம், அது கொஞ்சம் தான்.
வேணாம்மா, மீன் மசாலா மட்டும் போதும்.
மீன் மசாலா மட்டுமே போதும், அதுவே நல்லா இருக்கும்.
சரி சரி.
வேணும்னா காரம் வேணும்னா போடல, வேணும் பசங்க தானே சாப்பிட்றாங்க. அதனால செம்மையா போடு உப்பு. ஏன்னா உப்பு தண்ணியில் தானே உட்காந்துருக்கோம்.
ஆ, உப்பு கொஞ்சமாக போட்டுங்க. அம்மா உப்பு போடாதீங்க.
வந்துருச்சுல பாக்கெட் பெருசாகிடுச்சு, இது லைட்டாக மட்டும்.
ம் ஆ, போதும் போதும் போதும். ஏன்னா உப்பு தண்ணி கீழே நிறையா இருக்குது.
ம் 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 சத்தியா என்ன கலை இந்த வரேன் வரேன்.
அந்த தோசைக்கல்ல கீழே வச்சிங்க. ஆமாம், இதாகிட போகுது.
இதுவா பை
இந்த பையில
बरोबर कलावा. இப்போ அடுத்து செட் பண்ணு ஓரமா.
அடுப்பு செட் பண்ண போகிறீங்களா?
ஆமாம்,
இங்கே மீன் பிஸ்திரி ஆகுது, பக்கத்தில் அடுப்பு ரெடி ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே மீன் வறுவல் ரெடி ஆக மாட்டிருக்கு, ரெடி ஆக மாட்டிருக்கு.
வீடியோ செஞ்சு பேம்பு செஞ்சு.
மிளகாத்தூள் போட்டிங்களா?
மிளகாத்தூள் போ வேணாம், அது கொஞ்சம் தான்.
வேணாம்மா, மீன் மசாலா மட்டும் போதும்.
மீன் மசாலா மட்டுமே போதும், அதுவே நல்லா இருக்கும்.
சரி சரி.
வேணும்னா காரம் வேணும்னா போடல, வேணும் பசங்க தானே சாப்பிட்றாங்க. அதனால செம்மையா போடு உப்பு. ஏன்னா உப்பு தண்ணியில் தானே உட்காந்துருக்கோம்.
ஆ, உப்பு கொஞ்சமாக போட்டுங்க. அம்மா உப்பு போடாதீங்க.
வந்துருச்சுல பாக்கெட் பெருசாகிடுச்சு, இது லைட்டாக மட்டும்.
ம் ஆ, போதும் போதும் போதும். ஏன்னா உப்பு தண்ணி கீழே நிறையா இருக்குது.
ம் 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 சத்தியா என்ன கலை இந்த வரேன் வரேன்.
அந்த தோசைக்கல்ல கீழே வச்சிங்க. ஆமாம், இதாகிட போகுது.
இதுவா பை
இந்த பையில்
बरोबर कलावा. இப்போ அடுத்து செட் பண்ணு ஓரமா.
அடுப்பு செட் பண்ண போகிறீங்களா?
ஆமாம்,
இங்கே மீன் பிஸ்திரி ஆகுது, பக்கத்தில் அடுப்பு ரெடி ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே மீன் வறுவல் ரெடி ஆக மாட்டிருக்கு, ரெடி ஆக மாட்டிருக்கு.
வீடியோ செஞ்சு பேம்பு செஞ்சு.
ஆ
பேம்பஸ்
ம் ம்
வேற. ஐயோ, இது நல்ல பட்டல ஏறிது போல இருக்கு. காலி बरोबर घालू गॅस चालता आता लाग करू मग ते लागी फुट जाशे.
அவங்கள்ட்ட கொடுங்க தம்பிகிட்ட. ம், ஆயிடுச்சு, அவ்வளோதான். கேஸ் இருக்கா இல்லை மீன் பாதி வறுக்கும் போதே தீந்துருமா?
இல்லை இல்லை, கேஸ் இருக்குண்ணா.
கேஸ் எல்லாம் ஃபுல்லாக தான் இருக்கு.
ம்
இதில் ஒரு இதே ஆக்கிடலாம் அந்த மீறி.
அசல் காடு.
எரியாது.
பற்றிச்சா?
ம், எரியுதுண்ணா.
வாங்கி தோசை கல்ல கூட ஏற்றுங்க.
அசல் காடா.
ஆ, ஃபயர் வந்துச்சு, இப்போ தான் தெரியுது. தோசை கல்ல வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. இங்கே தான் மீன் ரெடி ஆகிடுச்சாட்டிருக்கு.
தோலே தோலே மே தோலே பானிமா.
அசல் காடி பிகின் கண்ணானே ஆசுவா ஆசுவா தூ மாடல் இம்மா.
தோசைக்கல் ரெடி.
தோசைக்கல்.
தோசைக்கல்.
ஆ,
இன்னைக்கு வறக்க போகிறோம். தெறிக்க தெறிக்க.
தூக்குங்க. அடுப்பு எரியுதா பக்கம்?
நல்லா எரியுது.
நல்லா கொஞ்சம் வேகமாக வைங்க. ஆ, எரியுதா? ஓகே.
இதுக்கு மேலே வேகமாக வைக்கக்கூடாது.
கொஞ்சம் தரமாக தர மட்டம் மட்டமாக வைங்க. ஏன்னா மீன்லாம் ஒரு பக்கம் வந்துடும்.
தர் தர்.
ம்
ஆப்பன்.
மேல்.
ம்.
கரெக்டாக இருக்கு. ஆ.
சூடாயிடுச்சு.
டக்குனு.
இப்போ நான் என்ன
என்ன பாமாயிலா?
ஆ.
இந்த கலைஞர் திட்டத்தில் போட்ட என்னதான்
என்ன
எங்கே தங்கச்சி வரவே இல்லை. தங்கச்சி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க, வரவே இல்லை.
அது
மீன் சாப்பிட மட்டும் தான் வருவாங்களா?
ஆ, வராது.
ஆமா
தேவை.
கொஞ்சம் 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 தூக்கு.
பாது அவிக்கி
அதுக்கு தான் நான் சொன்னேன் ஒரு பக்கமாக வைக்கணுன்ட்டு.
ஆஃப் பண்ணு சொல்கிறேன்.
ம்.
தர் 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 தரி.
ஆஃப் பண்ணு. ஆ, அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
தங்கச்சி இப்போ தான் வந்திருக்காங்களாட்டிருக்கு.
ஆமா, இப்பதான் வந்தேன்.
அதேதான்.
ஆ ஆ. மீன்லாம் வறுவல் ரெடியாக போகுதுன்னு நினைக்கிறேன் இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
பைக் பைக்
அதெல்லாம் இல்லையே.
பைசா இது ஆகுது.
மேல அன்சுலாகதான் பிர் மிய ஹத் धुले उनची கலி பாபா.
அப்படியே சூடு ஆகட்டும்.
தோசை கரண்டி எங்க? சாரி பாஸ், தோசை கரண்டி இல்லை,
தோசைக்கரண்டி
ஆ, புரியல.
இதுதான் இருக்கு. தோசை கரண்டி இல்லை, இந்த கரண்டி தான் இருக்கு.
அதுலேருந்து எடுத்துக்கலாம்.
இது என்ன கரண்டி இது?
பொம்மை பொம்மை அம்மா மாத்திட்டாம
ஜல்லிக்கரண்டி
ஒட்ட ஒட்டையா என்ன கட்டி.
எங்களுக்கு தெரிஞ்ச பேர்ல தான் ஒரு பேர் வச்சுக்கிட்டோம்.
அப்பா, மீன் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு.
வாயோ தூக்கல மாசில காண
வாய் மூடு.
டோலோ டோ மேக
ஏய், மீன் மீன் எனக்கு கிடைக்குமாடா?
ஆ, கிடைக்கும்.
தான் பின் சாப்பிடுங்க ஒண்ணு சொல்றேன்.
பையங்க
கை படி மெல்லிகை. முத மீன் வறுக்க போறோம் பாருங்க.
முத மீன் கொடுக்க போறேன்.
அது
மேல் பாருங்க. பைத்தியம் கரண்டி.
பையங்க
நல்லா எந்திரி. என்ன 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 அடிபடும்? ஐ, என்ன அடிபடுமே?
கேள் மார்க்க அண்ணே, நாலு மீன் கூட வரல. பூனை பாரு சுத்தி உட்காந்துருக்கு.
ஆ, போகணும். எல்லாம் வாடை கிளம்ப ஆரம்பிச்சோன்னே எல்லாம் வந்துடுவாங்களாட்டு இருக்கணும்.
எண்ணெய் எண்ணெய் ஊற்று, இப்படி ஊற்று, எண்ணெய் ஊற்று. மீனோட சாப்பிட்றோம். எங்க தீபாவளி பாருங்க, இங்க பாருங்க.
ஆ ஆ. நாளைக்கு
நாளைக்கு தீபாவளி என்னன்னுக்கு இதோட தாண்டி வறுப்போம்.
இந்தா தப்பிச்சுக்க. இந்த முட்டையை இன்னைக்கு வறுக்க போறோம்.
மீன் நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிச்சிங்க.
நல்ல வாசனை பொரியணுமே.
பாருங்க பல்லு.
அடுத்தது இந்த முட்டை யாருக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. கை தூக்குங்க எல்லாரும், கை தூக்குங்க.
எனக்கு ஃபர்ஸ்ட் அண்ணனுக்கு தான்.
இந்த முட்டை யாருக்கும் வராது, இப்ப ஆத்துல தான் போகும் கொஞ்ச நேரத்துல. அவங்க அதை பத்து வந்து தகிரியோடு
நல்லா வறுத்து நாம எல்லாமே சாப்பிடலாம்.
மீனை பெரட்டலாமா?
பொன் நேரமா வரணும். அந்த கோல்டு கலர்ல மாறினா
தீபா
பாருங்க.
அப்பா, பெருசாட்டு இருக்குங்க.
பாருங்க நண்பர்களே, எங்க மாமா பெரிய மீன் பிடிச்சிக்கிட்டாங்க. இந்த மீனுக்குள்ளே ஒரு லைக் போடணும். பெரிய மீன் அங்க பாருங்க, வாழை என்ன பெருசு
எப்பா சாமி, என்ன இவ்வளோ பெருசு?
செம்ம மீன்.
ஏ, பார்த்து பார்த்து.
தூ தூ தூ.
அப்பா, 3 கிலோ இருக்க மாட்டிருக்கு.
கரெக்டாக இருக்கும்.
கொட்டுங்க கொட்டுங்க, அப்படி கொட்டுங்க.
எம்பி ஓடிடும்.
இல்லைங்க, போடாதுங்க, போட கொட்டுங்க, பிடிச்சலாம் கொடுங்க.
இந்த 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 இந்த
கொட்டுங்க கொட்டுங்க, நான் இருக்கும்போது பார்க்க கொட்டுங்க. எங்கே போகுது?
ஐ ஐ
வா விட்றா.
பாருங்க எவ்வளோ பிரச்சனை.
ம்.
ஐ ஏம்மா வெயிட் இருக்கு பாரு, இங்கே வருது.
ஆ, அவ்வளோதான்.
வால்
அது எங்கேயும் போகாது. இதுக்கப்புறம் எங்கே போகுது? ஆ கிட்ட வா, சரியான மீன்.
ஏம்மா இப்போ இது கொண்டாங்க.
இங்கே பாருங்க, அங்கே வறுவல் நடந்துட்டு இருக்கு பாருங்க எப்படி.
அது
ஆ, பேட்டி போடுங்க.
வந்து இருமா.
Thank you.
நல்லிப்பாங்க, எங்க அம்மா வறுத்து போறாங்க.
ஏய் என்ன மேல போடு, ஏந்திருக்கடா.
தோல்
ನಮ್ಗೆ ಅಡಿಕೆ ತಗರಿ ತೋಲ ಬಲ್ಲಿ ನಮ್ಮ ಗಾಡಿ ಮುಂದೆ ಉರ್ಕಿದೈತೆ ಡಬ್ಬ.
பா, மீன் இப்பயே அப்படியே சாப்பிடலாம் மாட்டிருக்கு. ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ಬೋಲ್ಲ.
செம்ம டேஸ்டா. இந்த மீன் வந்து செம்ம டேஸ்ட்.
ಇಂದ ಇಂದ ಬರ್ ಮಾತ್ಲ ತೂಕ.
அப்படியே அந்த பக்கம் வர, அப்படியே ஃபோட்டோ எடுக்கும். ஏய் தம்பி, அப்படியே உட்கா, அப்படியே உட்கார்றா. அவங்க உங்க ஓரமாக உட்காருங்க எல்லாம். அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுக்கும். அப்படியே கீழே உட்கார்றா. அப்படியே தோசைகளை பார்த்து உட்காருங்க. இருங்க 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 இருங்க, இப்போ எடுக்காதீங்க. இருங்க இருங்க, வராங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ತಗರಿ ತುಂಬ ದೋಲ ಬೈಕ.
ஐயோ
गैस अपना हेन बदल
மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு மூட்டுங்க.
ನಿಂದಿಸ್ ಮುಖ हाथ काढ अपना நேரம்
கெருத்து பலியோகா மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு மூட்டுங்க.
ತಗರಿ ಹಾಪಾಡು ಕಲ್ಲಿಯ
ಬಂಡಿ
ಮೇಲ್ ಹೆತ್ ಮೇಲೆ ತಗರಿ ಹಾತ್ ಮೇಲೆ.
பேப்பர்லா
अपना दांगड़ा करके तो काम कर, खावन करके तो काम कर.
அப்படியே கீழே உட்காருப்பா தம்பி. அப்படியே கீழே உட்காந்து மீனை பாரு. அப்படியே கீழே, அப்படியே அப்படியே உட்காந்து, அப்படியே கீழே உட்காரு, அப்படியே உட்காரு. மீன் மீன். பா, முதல் மீன் ரெடி ஆயிடுச்சாட்டு இருக்கு.
இன்னும் இருக்கிறாங்க.
போத்து பீரு.
இருக்கிறாங்க. லைக் போட்டு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சொன்ன போலவே 20 நிமிஷம் தான் ஆச்சு. ஒரு டைம் மீன் வறுத்தாச்சு. அடுத்த டைம் இன்னும் கொஞ்சம் நேரத்துல முடிஞ்சிட மாட்டிருக்கு வேலை.
இன்னும் இப்போ 5 நிமிஷம் முடிஞ்சிடும்.
வேற மீனை எப்போ சாப்பிட்டுட்டு ரெடியாக நின்றுட்டு இருக்காங்க எல்லாருமே.
எங்க ஆள் ஒருத்தர் அங்கேருந்து தீஞ்ச வாசனை வருது.
புரியல.
அங்கேருந்து வாசனை அடிச்சிருச்சா? சீக்கிரமா எண்ணெய் ஊற்றணுமா? இருக்கிற எண்ணெய் முன்னாடியா
அப்படியே அவங்க போட்டுக்குவாங்க, கையில் போட்டுறாதீங்க.
புடி டோலக்கில மாதிரி போய் ஜாவனு தூரா தர்றகிடி பேர் குஜி தீஞ்சர்த்தா கல்லி தின பர் खावन हम खावन गाउजी
ஃபர்ஸ்ட் நான் தான் செக் பண்ணி பார்ப்பேன்.
ஆயா மரஹம் ஆயா ஒருத்தன் திருடிட்டானே. இங்க பாருங்க.
டேய் என்னடா யாருமே சாப்பிடல, நீ மட்டும் என்ன எப்படி இருக்கு?
மீன் எப்படி சாப்பிட்றான் பாரு. ஏங்க கூமாம்பட்டியில கறி சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குங்க.
உங்களுக்கு வேணும்னா பிடிச்சி சாப்பிடுங்க, நல்லா டேஸ்டா இருக்கும்.
வாங்க நம்ம கூமாம்பட்டிக்கு போகலாம்.
வாங்க எங்க குமாப்பட்டி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா ஜிபேல அனுப்பிச்சு விட்றோம்.
ஒண்டிக்கு ஒண்டி அடிச்சுக்க போறாங்க இப்ப இந்த மீனுக்கு. அப்படியே வறுத்து யாருக்குமே கொடுக்க போறது இல்லை, பார்சல் தான்.
பார்சல் எடுத்து கீழே போட்டு.
அப்படி ஆனா மாட்டிக்கிச்சுண்ணா மாட்டி பெரிய பக்கை அவனை அந்த ஜீவன தாங்கடா பாடி மெல்லி சல்தா केतरा जाएगी मुर्चु पानी मेल डोला बुटी मारी फेल्छ नि।
மம்மியா மம்மி அவனே பானி
இது மெயின் பிக்சர்னா இந்த மண்டை
அவ்வளோ பானி
ஆ ஆ ஆ
மெயின் பிக்சரே இதுதான். சுட்டா தலை எனக்கு சொல்றா.
ஆமா, சுட்டா தலை எனக்கு.
அவ சுட்டா தலை வால் எனக்கு.
அப்ப நான் அடுத்த பீஸ் வந்துருச்சு பெருசு. பாயா மண்டை அவ்வளோதானே, சாப்பிட ஆரம்பிச்சிருந்தா.
இதான் கடைசி டைமா, இதுக்கப்புறம் சாப்பிடலாமா? ஆ
முட்டை இருக்கு, முட்டை கொஞ்சம் யோசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம்
முட்டை இருக்கு.
எம்ம நாழி தான் வச்சு ஒரு டோர் நிற்கிறதுன்னு தெரில.
இன்னும் 2 நிமிஷம் தான் சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
வாய் நம நமன்னு இருக்கு.
இந்த எல்லாத்தையும் வச்சு கொடுக்கலாமா?
ம்.
எங்க நம்ம ஸ்பூன் எங்களை ஆளை காணும்.
இது என்ன தட்டு சின்ன சின்னதாக வீட்டில் எடுத்து வந்துட்டீங்களா இருக்கு?
ஆ, இவங்க விளையாடுற தட்டு இதெல்லாம்.
ஆ ஆ ஆ. ஏய். ம்.
சிக்கன் இல்ல கான் நடுத்த.
கரெக்டாக மீன் வரதுக்கு அப்புறம் வரீங்களா இருக்கு?
ஐயோ ஐயோ, நெருங்கு பீஜி சும்மா தேனா ஊறுதுங்க. எப்படி இருக்கு பாருங்களா?
எல்லாருமே இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க பாருங்க மீன்.
எப்படி?
இங்க பாரு மீன்.
நீங்க தீபாவளிக்கு முறுக்கு பலகாரம் சாப்பிடுவீங்க.
நல்லா இருக்கு.
நாங்க தீபாவளிக்கு இங்க பாருங்க மீனை சாப்பிடுறோம். இங்க பாருங்க, எங்க தீபாவளி தீபாவளி.
மீன் சாப்பிடுறோம். தீபாவளிக்கு மீன் சாப்பிடுறோம். மீன் சாப்பிடுறோம். தீபாவளி
ஐயோ பாவம்,
தீபாவளி தீபாவளி.
வீடியோ பிடிச்சிருந்தேன்னா.
இந்த வீடியோ
எல்லாரும் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. தீபாவளி.
லைக் பண்ணுங்க.